அதன்படி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை
சாதாரண சின்ன பிரச்சனைக்கு ஒரு லேடியை கொண்டாந்து வச்சு ஒரு section four of harassment and final fees part டூன்ற மாதிரி கேஸில் சம்மந்தமே இல்லாமல் போட்டிருக்காங்க. இது
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கேடு கட்ட காவல்துறையை, கேடு கட்ட காவல்துறையை வழக்கறிஞர்கள் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வழக்கறிஞர் அமைப்பு மீதான பொய் வழக்கை ரத்து செய், பொய் வழக்கு அலுவலரான நீதியை காக்கும் வழக்கறிஞர் மீது பொய் வழக்கை பதிவு செய்த காவல்துறையை கண்டிக்கின்றோம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம். திராணியற்ற காவல்துறையை, திராணியற்ற காவல்துறையின் சர்வாதிகாரத்தை எதிர்த்து வழக்கறிஞர் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டி ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், பொய் வழக்கை ரத்து செய். இல்லையே முற்றுகை, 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 முற்றுகை. காவல் நிலையம் முற்றுகை. எச்சரிக்கை, எச்சரிக்கை, காவல்துறையை எச்சரிக்கை.
வழக்கறிஞர்கள் மீது பொய் வழக்கு போடுவது, அதே போல பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் புகார் கொடுத்தால் அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது போன்ற செயல்களை தொடர்ச்சியாக சேலையூர் காவல் நிலையத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக அந்த உதவி ஆணையாளர் ஜெயசீலன் என்பவர் தான் இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறார். அவர் வழக்கறிஞர்கள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே தான் ரமேஷ் பாபு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தும் ரமேஷ் பாபு அவர்கள் கொடுத்த புகாரை பெற்று அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எந்த வழக்கையும் பதிவு செய்யாமல் வேண்டுமென்றே வழக்கறிஞர்கள் பழிவாங்க வேண்டும் என்று ஒரு அந்த ஒரு தவறான ஒரு புகாரினை பெற்று அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதனை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக அந்த வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அப்படி தவறும் பட்சத்தில் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த திரும்ப பெறவில்லை என்றால் காவல் நிலைய முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெறும் போராட்டம் மட்டுமல்ல, நீதி.